இனிமேல் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி சத்தான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு கஞ்சி செஞ்சு குடிங்க. காலையிலையும் குடிக்கலாம், சாயங்காலமும் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. காலையில் ஒரு வாட்டி செஞ்சு வச்சிங்கன்னா போதும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அயன் சக்தி ரொம்ப நிறைஞ்சது. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 6-7 பாதாம், ஒரு 6-7 முந்திரி பருப்பு, இது கூடவே வால்நட்ஸ், அதாவது உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் பிஸ்தா. இது வந்து எத்தனை பேர்னா 3லேருந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த நட்ஸ் பொடி நம்ம சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போது இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இது போல் ஒரு விஸ்கை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. நம்ம செய்கிற அளவு பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ இதை செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த ராகி மாவை மறுபடியும் விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கட்டி எதுவுமே பிடிக்காத மாதிரி இது போல் விஸ்கை வச்சோ அல்லது கரண்டியை வச்சோ நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டுனீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிக்கும் போது நம்மளுக்கு கட்டிப்படாது. நல்லா அந்த ராகி மாவு நல்லா சூப்பராக வெந்து வரணுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த கூழ் மாதிரி இருக்கிறது ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ அல்லது கருப்பட்டியோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை சேர்க்க வேண்டாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உப்பு போடுங்க. ஏன்னு சொன்னால் அந்த இனிப்பை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த நட்ஸு பொடி இருக்குது பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் குடிக்கிற ராகி மால்ட் மாதிரி இருக்காது. இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக செஞ்சு குடிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஹெல்த்தியாக ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.